விடாமல் அடித்தது காலிங் பெல். மாலினி எழுந்தாள். பெங்களூரிலிருந்து திரும்ப ஒரு வாரம் ஆகும்னு சொன்னாரே, போன வேலை ஒருவேளை சீக்கிரம் முடிந்து விட்டதா என்று தனக்குள் பேசியவாறே எழுந்தாள் மாலினி. இரவு உடையை சரி செய்தவாறே நடந்து கதவு அருகில் போனால் வியூ ஃபைண்டரில் பார்த்தால் கதவுக்கு பக்கத்தில் இருப்பது யாரென்று. அவன் நின்று கொண்டிருந்தான். முன்பின் அறிமுகமில்லாத முகம். கையில் சின்ன சூட்கேஸோடு நின்றிருந்தான். கதவை திறந்தாள் மாலினி. யாருங்க என்று கேட்டாள் மாலினி. பிரசன்னா இல்லையா என்று கேட்டான் வந்தவன். இல்லை, அவர் பெங்களூர் போயிருக்காரு, அவர் வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும். நீங்க யாரு என்று கேட்டாள் மாலினி. நான் மதுரையில் அவன் கூட படித்தவன், இங்கே சென்னையில் ரெண்டு நாள் வேலை என்று சொன்னான் வந்தவன். அப்படியா, அவர் கூட கூட படித்தவங்களா நீங்க? கல்யாணத்துக்கு வந்திருந்தீங்களா என்று கேட்டாள் மாலினி. சாரி, நான் அந்த நேரத்தில் நார்த் சைடில் இருந்தேன். அவன் கல்யாணத்துக்கு எனக்கு லீவு கிடைக்கல, ஃபோனில் தான் வாழ்த்து சொன்னேன் என்று சொன்னான் வந்தவன். உடனே வாங்க உள்ள வாங்க விலகி வழிவிட்டாள் மாலினி. நானும் அவனும் முதல் வகுப்புல இருந்து பத்தாவது வரைக்கும் ஒன்னாதான் படித்தோம் என்று சொல்லிக்கொண்டே சோஃபாவில் உட்கார்ந்தான் வந்தவன். ஓ அப்படியா, உட்காருங்க, காஃபி போட்டு எடுத்துக்கிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு மாலினி அவனை சோபாவில் உட்கார வைத்துவிட்டு கிச்சனுக்குள் சென்றாள். காஃபியை தயார் செய்து தனக்கும் சேர்த்து எடுத்துக்கொண்டு அவள் திரும்பிய போது டீப்பாயில் அவன் கொண்டு வந்திருந்த பெட்டி திறந்து கிடந்தது. அவன் மிக இயல்பாய் பாத்ரூம் கதவை திறந்து வைத்துவிட்டு பிரஷ் பண்ணிக்கொண்டு இருந்தான். காஃபி கொண்டு வந்திருக்கேங்க என்று சொன்னாள் மாலினி. இதோ வந்துட்டேங்க என்று சொல்லிவிட்டே பிரஷ் பண்ணிவிட்டு மீண்டும் வந்து சோஃபாவில் உட்கார்ந்து மாலினி கொடுத்த காஃபியை மிக ரசித்து குடித்தான் வந்தவன். என்னது இது, இங்கீதம் இல்லாம மற்றவங்க வீட்டில் யூஸ் பண்ணிக்கலாமா என்று கேட்காமல் அவன் பாட்டுக்கு அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறானே, இங்கீதம் கொஞ்சம் கூட இல்லை போலும் என்று நினைத்து கொண்டு சற்று எரிச்சலாய் வந்தது மாலினிக்கு. என்னதான் பள்ளிக்கால தோழன் என்றாலும் இப்படியா வீட்டில் உரிமை எடுத்துக்கொள்வது என்று யோசித்தவாறே இருந்தாள் மாலினி. நான் கோட்டைக்கு போகணுங்க, ஒரு சின்ன வேலை இருக்கு, கல்வி மந்திரி கிட்ட சொல்லிக்கொண்டே டிஃபனுக்கு காலையில் என்ன பண்ண போறீங்க என்று மிக அசால்ட்டாக கேட்டான் வந்தவன். இயல்பாகவே கேட்டான். உடனே மாலினி, தோசை தான் இருக்கு, செய்யட்டுமா என்று சொன்னாள். பரவாயில்ல, ஏதோ ஒன்று செய்யுங்க. காஃபியை கடகடவென்று குடித்தான் வந்தவன். நல்லா காஃபி போடுறீங்க என்றபடியே டம்ளரை அவளிடம் தந்தான் வந்தவன். நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். அவளின் எந்த பதிலுக்கும் காத்திராமல் அவன் பாட்டுக்கு கையில் சோப்பை எடுத்துக்கொண்டு பாத்ரூமுக்குள் நுழைந்தான் வந்தவன். கொஞ்ச நேரத்தில் உள்ளே தண்ணீரை தலைமேல் ஊற்றிக்கொள்ளும் சத்தம் கேட்டது மாலினிக்கு. என்ன விலை அழகே என்று பாடவேறு ஆரம்பித்திருந்தான் வந்தவன். உடனே பிரசன்னாவுக்கு ஃபோன் போட்டு கடகடவென்று ஒரு பிடி பிடிக்க வேண்டும் என்று முடிவு செய்தவாறே கைபேசியை எடுத்தாள் மாலினி. வீட்டு அட்ரஸை யாரை கேட்டு கொடுத்தீங்க என்று கேட்க வேண்டும் என்று கடும் கோபத்தோடு தீர்மானித்து கொண்டு அவன் எண்ணை அழுத்தினாள் மாலினி. நீங்க தொடர்பு கொள்ளும் விரும்பும் நபர் தொடர்பு எல்லைக்கு வெளியில் இருக்கிறார் என்ற தகவல் குரல்தான் கேட்டது அவளுக்கு. எரிச்சலோடு கைபேசியை தூக்கி போட்டாள் மாலினி. ஃப்ரிட்ஜிலிருந்து மாவை எடுத்து வெளியில் வைத்தாள். மாலினி மனதிற்குள் பிரசன்னாவை திட்டிக் கொண்டே கிச்சனுக்குள் நுழைந்து தோசைக்கல்லை கேஸ் அடுப்பில் வைத்து பற்ற வைக்கப் போனாள். அப்பொழுது கண்ணில் ஃப்ரிட்ஜின் மீது இருந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக வாங்கிய பிரெட் கண்ணில் பட்டது. மாவை தூக்கி ஃப்ரிட்ஜில் வைத்தாள். எவனுக்கு விடிஞ்சதும் நாம ஏன் தோசை சுட்டு தரணும் என்று நினைத்து கொண்டே முன் அறைக்கு வந்தாள். வந்து அவனிடம் பேச வாய் எடுப்பதற்குள் அவன் தோசை ரெடியா என்று மிக மிக அதட்டலாகவே கேட்டான். மாவு இன்னும் புளிக்கல, பிரெட் இருக்கு, ஜாம் இருக்கு, சாப்பிட்றீங்களா என்று கேட்டாள் மாலினி. உங்க கையால எதை கொடுத்தாலும் சாப்பிடுவேன் என்று சொன்னான் வந்தவன். என்னடா டயலாக் இது, விஷத்தை என் கையால கொடுத்தா சாப்பிடுவியா என்று மனதிற்குள் கேட்டுக்கொண்டே பிரெட்டையும் ஜாமையும் எடுத்து வைத்தாள் மாலினி. காஞ்ச மாடு கம்மங்கொல்லையில் பாய்ந்தாற்போல கால் பாட்டில் ஜாமை காலி செய்து விட்டான் வந்தவன். விரலில் ஒட்டியிருந்த ஜாமை வாயுக்குள் விட்டும் நக்கினான். பின் பெட்டியிலிருந்து ஒரு மஞ்சள் ஃபைலை எடுத்து உள்ளே இருந்த பேப்பர்களை எடுத்து பார்த்துவிட்டு கிளம்பியும் போனான் வந்தவன். வரேங்க, மூணு மணிக்குள்ள சாப்பிட வந்துடுவேன், சிம்பிளாக பண்ணுங்க போதும், எனக்கும் எது கிராண்டாக பண்ண வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டே போனான். அவள் கதவை அரைந்து மூடிக்கொண்டு பிரசன்னா என்னை மீண்டும் முயற்சி செய்தாள். இன்னமும் தொடர்பு எல்லைக்கு வெளியில் உள்ளார் என்ற தகவலே வந்தது மாலினிக்கு.
என்னதான் ஸ்கூல் ஃப்ரெண்டாக இருந்தாலும் கணவர் இல்லாத சமயத்தில் இப்படி வீட்டிற்குள் வந்து அதகலம் பண்ணுவாங்களா என்று நினைத்து கொண்டே இருக்கும் பொழுதே மதியம் சரியாக இரண்டரை மணிக்கு வந்துவிட்டான். என்ன சாப்பாடு ரெடியா என்று கேட்டான் அதட்டலாகவே வந்தவன். இது என்ன ஓட்டலா என்று அவள் தொண்டைக்குழி வரை வந்த வார்த்தைகள் உள்ளே தள்ளினாள். ம், சிம்பிளா குழம்பு வாழைக்காய் பொரியல் என்றாள். சூப்பர் சாப்பாடு. டேபிளில் உட்கார்ந்தவன் ஒரு பிடி பிடித்தான். கையை கழுவும் போதே எனக்கு சாப்பிட்டா கொஞ்ச நேரம் படுக்கணும் என்றான். இவளும் சரி தூங்குங்க என்றாள். ராத்திரி ஏழு மணிக்கு தான் ரயில் என்று சொன்னவன் படுக்கையறைக்குள் நுழைந்து பெட்டில் படுத்து தூங்கவும் ஆரம்பித்தான். மாலை வரை சோஃபாவிலேயே உட்கார்ந்திருந்தாள் மாலினி. ஐந்து மணிக்கு எழுந்து வந்தவன் காஃபி ரெடியா என்று கேட்டான். அவள் காஃபியோடு வந்தபோது முன் அறையில் ஏதோ சேனலில் பாட்டு ஓடிக்கொண்டிருந்தது. கையில் ரிமோட்டை வைத்துக்கொண்டு லொடக் லொடக் என்று சேனலை மாற்றிக்கொண்டே இருந்தான். அவளுக்கு கோபம் தலைக்கேறியது. காஃபியை டீஃபாயில் வைத்துவிட்டு கிச்சனுக்குள் சென்றவள் பிரசன்னாவின் கைபேசி எண்களை மீண்டும் மீண்டும் அழுத்தினாள். அப்பொழுது லயன் கிடைத்தது. கோபமாக கத்த ஆரம்பித்தாள். இது மாதிரி காட்டாங்கத்தான் உங்க ஃப்ரெண்டா இருக்குமா? ஒரு மேனஸ் இல்லை, ஒரு இங்கிதம் இல்லை. எதிர்முனையில் ஏதோ சொல்ல வந்தான் பிரசன்னா. அவள் கேட்கவே இல்லை. கத்தி ஓய்ந்து முன் அறைக்கு அவள் திரும்பிய போது அவனை காணவில்லை. வெளியில் பார்த்தால் அவன் கேட்டை மூடிவிட்டு பெட்டியுடன் சென்று கொண்டிருந்ததை பார்த்தாள். அப்பொழுதுதான் பெரும் மூச்சை இழுத்துவிட்டு அப்பாடா என்று கதவை ஓங்கி அறைந்துவிட்டு வீட்டிற்குள் வந்தாள் மாலினி. அப்படியே மூன்று நாட்கள் நகர்ந்தது. பிரசன்னாவும் வீடு திரும்பினான். என்ன ஆசாமிங்க உங்க ஃப்ரெண்டு, கொஞ்சம் கூட இங்கிதம் இல்லாம அவள் தொடர்ந்து பேசிக்கொண்டே போக காத்திருந்தான் பிரசன்னா. முடிச்சிட்டியா? அவள் தன்மேல் போட்ட அவன் கையை தட்டியும் விட்டாள் மாலினி. சொல்லுங்க என்றாள் கொஞ்சம் அதிர்ச்சியாகவே. அவன் ரொம்ப நல்லவன் என்று பேச ஆரம்பித்தான் பிரசன்னா. ஆமாம் ஆமாம், அவன் பண்ண அலைக்கழிச்சல் எனக்கு ரொம்பவே டென்ஷன் ஆயிடுச்சு. வீட்டில் யாருமே இல்லாத சமயத்தில் இப்படி வந்தால் வீட்டில் இங்கிதம் இல்லாமல் நடந்துக்கிறது என்று சொல்லிவிட்டே பேசினாள். அவன் சாதாரணவெல்லாம் ரொம்ப கிடையாது என்று சொன்னான் பிரசன்னா. ஓ, இது வேறையா? அவன் ரொம்ப சாதாரணவன் இல்லையா, அப்போ ரொம்ப கிரேட்டா என்று கேட்டாள் மாலினி.
ஆமாம் மாலினி, நான் சொல்ல வர்றதை கொஞ்சம் கேளு. நாலு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ரெண்டு கிட்னியும் வேலை செய்யாமல் போச்சுல்ல. அப்போது எந்த சொந்தக்காரங்களும் எனக்கு தர தயாராகவே இல்லை, கிட்னியை தர தயாராகவே இல்லை. அப்போதான் அவனது வந்தவனோட கிட்னி எனக்கு பொருந்துச்சு. கொஞ்சம் கூட யோசிக்காம அவன் கிட்னி எனக்கு தானம் கொடுத்தான். இப்போ அவனுக்கு அதே ப்ராப்ளமில் அவன் மாட்டிக்கிட்டு இருக்கான் என்றான் பிரசன்னா. அவள் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக கொட்டியது.